இது கூந்தங்குளம் மரப்படி அருகே உள்ள பொத்தையடி இணைப்பு சாலை. கூந்தங்குளம் குளத்துக்கரை வழியாக வரக்கூடிய ரோடு இது. இந்த ரோட்டில் இருந்து இடது பக்கம் வடக்கு பாப்பாங்குளம் பகுதிக்கு பிரிஞ்சு போகக்கூடிய இந்த மண் தடத்தில் ஆய்வு பணி செய்ய வேண்டிய இடம் இருக்குது. ஆய்வு பணி செய்ய வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இந்த ஏரியாவுடைய பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு.
ராதநடைப்பு, வடக்கு பாப்பாங்குளம், மாங்குளம் ரோட்டு ஓரத்தில் இருக்கிற போர்வெல் வாட்டர் போர்டு போர். பட் அதுக்கு அது என்ன ஊர்? வடக்குங்குளத்துக்கு வடக்கு பாப்பாங்குளத்துக்கு நேரத்துக்கு வடக்கு இருக்குல்ல, அது என்ன ஊர் பேர்?
வாங்க அங்கே வடக்கு கழுவூர்.
இன்னொரு ஊர் கழுவூர். கழுவூர், தெற்கு கழுவூர், வடக்கு கழுவூர். அங்கே உள்ள வாட்டர் போர்டு போகிற ஃபுல்லாக நான் போட்டு கொடுத்தது. தனியாருக்கு இப்போ கூட ஒரு 1 இயருக்கு முன்னாடி 5-6 வருஷம், 5, 6, 7, 8 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரோடு மெயின் ரோட்லேயே ஒரு ஆளுக்கு பார்க்க வந்தேன். உங்கள் வடக்கு பாப்பாங்குளம் தான். அவருக்கு வெளிநாட்டில் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதில் தண்ணி.
நீங்கள் அதில் ரிட்டையர் ஆகிட்டீங்க.
ஆமாம், 2020லேயே.
இது அட்வான்ஸ் மிஷின் எப்போ இருக்கோ அதை யூஸ் பண்ணுறது.
எல்லாம் டிஜிட்டல் ரிப்போர்ட்டு தானே கேட்காங்க. அதுக்கு லேபரும் ஜாஸ்தி. ரொம்ப ரொம்ப டீப்பராக பார்க்க முடியாது, இவ்வளோ ஆழம் பார்க்க முடியாது. இது மேக்ஸிமம் 1000 மீட்டர் ஆழம். அது வந்து அக்யூரேட்டாக ஒரு 300-400 அடி வரைக்கும் அக்யூரேட்டாக பார்க்கும். ஏன்னா எவ்வளோ ஆழத்துக்கு பார்க்குமோ அவ்வளோ லென்த்துக்கு வயரை இழுத்துட்டு போகணும்.
அது அப்படி தான் நாங்கள்
ஆமாம், அதை விட அதிகமாக. ஏன்னா அதனுடைய ரேட் ஆஃப் பெனிட்ரேஷன் வந்து 2/3 தான்.
4 லேபர் வேணுன்ட்டாரு.
ஆமாம். இது எத்தனை அடி ஆழம் இந்த போர்?
இது 350.
ஒரு போர் தானே இருக்குது.
சார் இது ஏதோ ஏனோ தானே ஏதோ ஒரு போட்ட பொருள் அவர் போட்டார்.
ஆமாம் ஆமாம்.
அவரே சர்வே பண்ணிட்டு சும்மா தேங்காயோ மாங்காயோ வச்சு பார்த்து
அவர் விருப்பத்துக்கு போட்டிருக்காரு. ஆ சரி சரி.
இப்போ எங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார். இப்போ நீங்கள் இந்த இது எடுத்தீங்க இந்த வீடியோ, அது மாதிரி எங்களுக்கு எனக்கு ஒன்று அதை அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆமாம், அனுப்பிவிடுவேன்.
இதுக்கு
என்னுடைய யூடியூப் நீங்கள் இது பண்ண போதும். இது இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அப்லோட் ஆகி வந்துடும்.
சரி சரி.
இங்கே நம்ம
எனக்கு யூடியூப்பில் உங்களுடைய இது பேர் என்னது?
RAJENDRAN GEOLOGIST link அனுப்பியிருக்கேன் பாருங்கள்.
ஓகே ஓகே, அதை வச்சு அதை பார்த்துக்கிறேன்.
ம். அதாவது உள்ளது உள்ளபடி கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். பூமிக்கு கீழே என்ன இருக்குங்கிறத உண்மையை நம்ம உணர்ந்தால் போதும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். நம்ம ஆசை தேவைகள் அது வேறு, பூமிக்கு கீழே இருக்கிற தகுதி அது வேறு.
நம்ம அதை நான் சயின்டிஃபிக்காக பார்த்து தான் போடணும் முடிவு பண்ணேன்.
ஆமாம், அதுக்குள்ள என்ன தகுதி இருக்குங்கிறது இப்போ தெரிஞ்சிடும் இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
நானும் ஃபீல்டில் இருக்கிறனால நம்ம வந்து சயின்டிஃபிக்காக உங்களை மாதிரி ஆளுங்களை வச்சு தான் பண்ணணும்.
ம்.
அந்தந்த ஃபீல்டில் யார் யார் எக்ஸ்பர்ட்டோ அவங்கள வச்சு பண்ணி தான் போடணும். சும்மா
நமக்கு தெரியாத வேலையை நம்ம தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்?
நீங்கள் சொல்கிற மாதிரி மாங்காவோ செயினோ வைக்கும்போது சின்ன ஒரு குழி தண்ணி இருந்தால் கூட அது சுற்றும்.
அது சுத்தாது. அதாவது அவங்களா சுற்றுறது தான். நான் சொன்னமுல்ல, அடிப்படை பூமிக்கு கீழே தண்ணீர் இல்லாத இடமே கிடையாது. நீங்கள் உங்கள் விருப்பப்படி எங்கேனாலும் போடலாம். ஏதாவது ஒரு ஆழத்தில் ஏதாவது ஒரு அளவில் தண்ணி வந்துடும்.
ஆனால் அது நிலையான தண்ணியாக இருக்கணும்.
இது வந்து நம்ம எத்தனை அடி ஆழத்தில் எந்த அளவுக்கு தண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறது தான் கண்டுபிடிக்க போகிறோம். இது விஞ்ஞானம் வந்து தப்பே ஆகாது. நம்ம மனித தவறுகளால் தான் தப்பாகும். இது பூமிக்கு கீழே நம்ம ஏதாவது ஒரு பைப் லைன் போட்டு வச்சிருந்தாலோ, ஒரு குழியை தோண்டி ஆழமாக தோண்டி மூடி இருந்தாலும் அது நமக்கு தப்பான ஒரு இது காமிச்சிடும்.
அது தண்ணி தேங்கி இருந்தால் கூட காட்டும்.
ஸோ அது இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். இப்போ இவ்வளோ இந்த இடத்துல நம்ம ஸ்கேன் பண்ணுறோம். இது கீழே ஏதாவது போர்வெல் போட்டு இது மூடல, குழி எதுவும் ஆழமாக வெட்டி மூடல.
அங்கே போட்டு மூடி இருக்குது கவர்மெண்ட் போர்.
ஆ, எங்கிட்டு?
அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் அங்கே தானே இந்த கவர்மெண்ட் போர் போட்டு மூடினது.
அங்கிட்டு தானே, இங்கே இல்லைல்ல. சரி.
இங்கெல்லாம் கிடையாது. இது உள்ள இந்த ஒரு போர் தான் சார்.
ம். அந்த விஷயத்தில் மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும்.
சார் வேறு தண்ணி கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு.
இந்த ஏரியாவில் காதனடைப்பில் வாட்டர் போர்டுக்காக போட்ட போகிறோம், வடக்கு பாப்பாங்குளம் ஊருக்காக போட்ட போகிறோம் தான் அவுட்ஸ்டாண்டிங்கான ஈல்டு. அந்த மாதிரி ஈல்டு உங்களுக்கு தனியாருக்கு கிடைச்சா ரொம்ப நல்லது. அதெல்லாம் 5 5 ஈல்டு. ஒரு நாளைக்கு நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 2 லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கலாம்.
இப்போ என் போரும் அப்படி தான்.
ஆமாம், 2 லட்சம். அப்போ அதே சரமாக இருக்கலாம்.
ஏன்
அந்த ஊருக்காக போட்ட வடக்கும் பாப்பாங்குளம் ஊருக்காக போட்ட போகிறோம், உங்களுக்குள்ளே போகிறோம், ஒரே லைனாக இருக்கும்.
அந்த லைனு அந்த மூலையில் இருக்குது. ரெண்டாவது போரும் நல்ல தண்ணி.
100 அடி. ஆ ஆ
ரெண்டாவது வந்து கொஞ்சம் சென்டரில் இருக்குது. அது வந்து 300, அதுவும் அதே சேம் 350 அடி, அதுவும் 200 அடி 300 அடியில் இருக்குது.
ம்.
அவர் சொன்ன ஸ்கேன் இல்லை வேணாம்டா பசங்க.
ஸோ முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. 8வது மீட்டரில், அதாவது வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்டர் கருவியிலேருந்து ஒரு 10 மீட்ரு வரைக்கும் இதனுடைய லென்த்து கிடக்கு.
சரி, ஒரு 1 ஹவர் கழிச்சு கூப்பிட்டுமா?
60 மீட்டர்லேயும் 100 மீட்டருக்குள்ளேயும் ஒரு 2 பிரேக் கிடக்கு.
2 மணிக்கு
சுமாரான மேலே ஒரு கசிவு, கீழே ஒரு கசிவு
அதே தான் சார். அப்புறம்
இருக்கிறத அடையாளம் பண்ணிக்கிட்டோம்.
ம்
அடுத்த ஸ்கேனில் உங்கள் போர் லட்சணம் என்னங்கிறது தெரிஞ்சிடும். வாங்க, இது ஆமாம், முதல் ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு.
இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இது எடுக்கணுமா சார் வேண்டாமா?
அதை எடுத்துகிட்டு வந்துடுங்க.
எடுத்துகிட்டு தான் அங்கேருந்து எடுக்கணும்.
அந்த மீட்டரை மட்டும் எடுத்துவாங்க, டேப்பை நம்ம எழுதிட்டு போய்க்கலாம்.
லாஸ்ட்டாக கிழக்கு மேற்கு
வடக்கு இருந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் 40 மீட்ரு முடிஞ்சு இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. முதல் ஸ்கேன் 200 மீட்டர் ஆழத்துக்கு பார்த்தோம்.
அதான் அதுக்கு பார்ப்போம். அது கிழக்கு மேற்கு லாஸ்ட்டாக பார்ப்பாங்க.
அதில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இப்போ இது ரெண்டாவது ஸ்கேனு
சைடு பார்த்தாலே ஓகே தான். இங்கே நடு சென்டரில் இந்த பக்கம் ஒன்று
250 மீட்ரு ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு.
பாயிண்ட் பார்த்தாலே இந்த ஏரியா இந்த வடக்கு தெற்கு எல்லாம் ஒரே சார் தான்.
ஒரே லென்த்லேயே 3 பாயிண்ட் பார்த்துருவாங்க. நடு சென்டரில் அப்புறம் அந்த பக்கம் ஓரத்தில் அப்படி பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வடக்கு தெற்குனா ஒரே லைன் தான். அந்த ஒரே லைன்னா வந்து நீங்கள் நடு சென்டரில் பிடிச்சாலும் அதே தான், லாஸ்ட்டில் பிடிச்சாலும் வடக்கு தெற்குனா அதே தான். அடுத்தது கிழக்கு மேற்குல லாஸ்ட்டாக பார்ப்பாங்க. என்னுடைய இது மேட்ச் ஆகும் எங்கே சார் இதுதான் சார்.
நம்ம இன்னும் அடுத்து ஒரு ஸ்கேன் பார்க்கும்போது எது பெஸ்ட்டுன்னு தெரிஞ்சிடும். நம்ம அதுக்கு நேராக கிழக்க ஒரு ஸ்கேன் பார்த்தா போதும்.
ஆ, அது ஜேசிபி அன்னைக்கு இது பண்ணி போட்டது. அந்த மண் மட்டும் வேணும். அந்த கட்டையை தூக்கி போட்டு மண்ணை எடுத்து லெவல் பண்ணுறதுக்காக வச்சிருவோம். கட்டை கட்டை இப்போ தூக்கி
இப்போ இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சது. இவங்க போர்வெல் சரத்துக்கு நேராக 15 மீட்டர் காமிக்க, 15 மீட்டரில் எதுவுமே இல்லை. போர்வெல் போடும்போது கண்டிப்பாக தண்ணி வந்திருக்காது. ஒரு ஈரம் வந்திருந்தால் கூட அது பெரிய ஆச்சரியம்தான். போர்வெல் போட்ட பிறகு உள்ள சீப்பேஜ் வாட்டர்னு சொல்லுவோம், கசிவு நீர், அதை வச்சு தான் நீங்கள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க. ஆழமாக போர் போட்டிருக்கீங்கல்ல, அந்த தேக்கம் கசிவை வச்சு ஓட்டுறீங்க. அதுக்கு நம்ம இந்த ரெண்டாவது
நாங்கள் போடல, அவர் கோழிப்பானை அவர் வச்சிருந்தவர் போட்டார்.
போட்டதா? சரி சரி.
இப்போ நாங்கள் வாங்கி ஒரு மாதம் தான் ஆகுது.
இப்போ நம்ம இந்த ரெண்டாவது ஸ்கேலில் பெஸ்ட் இடம்னு இங்கே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது கூட ஒரு 2 மணி நேரம் ஓடும், கசிவு வரும். போர் போடும்போது ஒரு ஈரப்பதம் வரும். இதில் வந்து ஒன்றுமே கிடையாது.
கொஞ்சம் சும்மா அப்படி அடிக்கணும். எனக்கு அடிக்க தெரியும்.
ஆமாம்,
எனக்கு வந்து 350 அடி கேசிங் மேலே இது 310லலாம் கேசிங் பிடுங்கி.
சரி. இந்த 2 பாயிண்டில் கம்பேர் பண்ணும்போது அந்த முதல் பாயிண்ட்டு பெஸ்ட்டு, இதை விட அது பெஸ்ட்டு.
அது
ஆமாம், வாங்க அடுத்து இதில் 40 மீட்டர் எங்கன்னு பாருங்கள், அடையாளம் வைங்க.
அப்படியே
இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வருது. அந்த அடையாளம் வந்து 32.5 மீட்டரில் வருது. அந்த போர்வெல் வந்து 15 மீட்டரில் இருக்குது. அந்த 15 மீட்டரில் எந்த விதமான அறிகுறியும் இல்லை, நிலத்தடி நீர் வளம் இருக்கக்கூடிய அறிகுறியே இல்லை. 2 ஸ்கேனில் 2 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது முழுசும் கவராக இன்னும் ஒரு ஸ்கேன் போக வேண்டியது வரும்.
போயிட்டு அப்புறம்
ஸோ இந்த மூணாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. 990, 2840ல் 2 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு மூணாவது ஸ்கேனில் அமைஞ்சிருக்கு.
மூணாவதுல ரெண்டு அமைஞ்சிருக்கு.
இந்த மொத்தத்தில் இது மூணாவது பாயிண்ட் என்ன? 1, 2, இது மூணாவது.
ரெண்டு வேஸ்ட்டு. ஆமாம், மூணாவது
2 வந்து அது இருக்கட்டும், அது வேண்டாம். பார்த்ததில் இது பெஸ்ட்டு
இருக்கிற டாப்.
டாப்பு. ஃபஸ்ட்டு அடையாளம் வச்சது செகண்ட் சாய்ஸ் வரும். இன்னும் நுணுக்கமாக பார்த்துட்டு எது பெஸ்ட்டுங்கிறத நான் சொல்லிடுவேன். இப்போதைக்கு இது முக்கியம் என்ன.
எல்லாம் அடிச்சு விட்டியாடா ஸ்ட்ராங்கா?
இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 250 மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அநேகமாக மூணாவது ஸ்கேனில் உள்ள அந்த மொத்தத்தில் மூணாவது பாயிண்ட்டு தான் இருக்கிற பெஸ்ட்டாக இருக்கும். 4 ஸ்கேனும் பார்த்தோம், இன்னும் ஒரு ஸ்கேன் பார்க்குற அளவுக்கு இடம் கிடக்கு.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தான் நீ சொன்னேன், நான் டூர் பஸ்ஸில் போய்
வடக்கு பாப்பாங்குளம் ஊர் இந்த டைரக்ஷனில் தான் இருக்குது கிழக்கு.
இல்லாத வேலை தான் நான் உனக்கு கரண்ட் இல்லை. அவன் இப்போ கண்டுக்க கூட மாட்டேன்றான்.
இந்த நாலாவது ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் எந்த பாயிண்ட்டும் அமையலை. ஸோ இது வரைக்கும் 4 ஸ்கேன் முடிஞ்சிருக்கு. 4 ஸ்கேனில் 4 பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட்டு, ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட்டு, மூணாவது ஸ்கேனில் 2 பாயிண்ட்டு. இந்த நாலாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை.
அதனால தண்ணி இருக்குன்னு.
நாலாவது ஸ்கேனில் பாயிண்ட் அமையலை. அதனால் இந்த வேலி வரைக்கும் அஞ்சாவது ஸ்கேனு ஓகே பண்ண வேண்டியதை விட்டாச்சு. ஏன்னா அந்த வேலியை ஒட்டி ஓட போகுது, ஓட ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது, மேலே அல்கராப் இருக்குது. அதனால் மூணாவது ஸ்கேன் பெஸ்ட்டு. மூணாவது ஸ்கேன் அதுக்கு நேராக பேரலாக கிழக்கு ஓரத்தில் பார்க்கணும். அதே 2 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த 2 பாயிண்ட்டுக்கு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து தொடர்ச்சியான ஒரு நீரோட்டம் அப்படின்னு உறுதியாயிரும்.
இறைவன் நீர்
இல்லை அது ஒரு சின்ன தேக்கம், ஒரு குட்டை. இது கோடை காலத்துலலாம் அந்த கொக்குகள் எங்கே தான் இருக்குமோ தெரியாது.
இந்த அஞ்சாவது ஸ்கேன்லேயும் பாயிண்ட் எதுவும் அமையலை. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுதான் ஃபஸ்ட்டு சாய்ஸாக கொடுத்துருக்கேன். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, கம்ப்ரஸருக்கு ஓடும், மேல் கசிவு. இது மூணாவது ஸ்கேனில் உள்ள ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அதாவது மூணாவது மொத்தத்தில் மூணாவது பாயிண்ட்டு. இது நாலாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேன்லேயும் சுமாராக தான் இருக்குது, அடையாளம் வைக்கல. ஒன்றாவது பாயிண்ட்டும் மூணாவது பாயிண்ட்டும் போர்வெல் போட பரிந்துரை. மினிமம் கம்ப்ரஸருக்காவது ஓடும், ஒரு 10,000 15,000 லிட்டர் தண்ணீர் கிடைக்கும்.